நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம் கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு மே தேர்ட்டி தப்போ வந்துட்டு சுற்றித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க நான் அப்போது அந்த டைம்ல வந்துட்டு அப்பா கிட்ட சுற்றிட்டு சொல்லிட்டான் சு அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்ணுறியான்னு என்கிட்ட கேட்டப்ப இல்லைப்பா நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன் ஏன்னா கவிஞ என்கிட்ட டைம் கேட்டிருந்தான் இன்னொரு சிக்ஸ் மந்த்ஸ் கழித்து சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான் அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு அப்பா கிட்ட அன்னைக்கு சொல்லலை அதுக்குள்ளே நெக்ஸ்ட்டு அப்கமிங் மந்த்த்குள்ளே இப்படி ஆகிடுச்சு ரெண்டு பேருக்குள்ளே என்ன கான்வர்சேஷன் போச்சுங்கிறது தெளிவாக தெரியாது ஆனால் கவன்க்கு ஃபோன் பண்ணி சுர்ஜித் வந்துட்டு பொண்ணு கேட்கவாங்க என் இவ மேரேஜ்க்கு மூவ் பண்ணாதான் அடுத்து என்னோட ப்ரொஃபஷனை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் கண்டிப்பாக அதுக்கப்புறமா வந்து ட்வெண்ட்டி செவன் என்ன நடந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு கவின் வராங்கிறது எனக்கு தெரியாது நான் டுவெண்ட்டி எயிட் ஈவினிங் தான் வர சொல்லியிருந்தேன் அவங்க தாத்தாக்கு தலையில் சூட்சர்ஸ் இருந்ததுனால நான் வந்துட்டு ரூம் பார்த்துட்டு அட்மிட் பண்ணணும்னு யோசிச்சிருந்தேன் அப்போ வந்துட்டு ஆஃப்டர்நூன் மங்கம்மாள் சாலைக்கிட்ட வந்து நின்றுட்டு தான் எனக்கு வந்துட்டு தெரியவே செய்யும் அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஸோ டேரெக்டாக அவங்க நான் அங்கே கூட்டிட்டு ஐபிக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன் கூட்டிட்டு போயிட்டு கவின் உள்ளே வந்தான் பட் அவங்க அம்மாக்கிட்டேயும் மாமாக்கிட்டையும் மட்டும் தானே பேசிகிட்டு இருந்தேன் பேசிகிட்டே அப்படியே கவின் வெளியே போயிட்டான் அங்கேருந்து கிளம்புறப்ப தான் அவங்க மாமாவும் அம்மாவும் கிளம்புறப்பந்தான் கவின் எங்கே அப்படிங்கிறதே நாங்கள் யோசித்தோம் நான் ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன் அப்போ யோசிச்சுட்டு நான் வந்துட்டு சொன்னேன் அவங்க அம்மா வந்துட்டு கால் பண்ணாங்க அவனுக்கு எடுக்கல அப்போ நானும் கால் பண்ணேன் எடுக்கல நீங்கள் வேணா பசிக்கு சொன்னாங்க அவங்க அம்மா சாப்பிட போங்க நான் வேணா வர சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் அதுக்குள்ளே இப்படி ஆகிடுச்சு ஸோ வந்துட்டு இதை தேவை இல்லாமல் நிறையா இஷ்டத்துக்கு யாரும் வதந்தியை கிளப்ப வேண்டாம் உங்க உங்களுக்கு தோணது எல்லாத்தையும் பேசாதீங்க எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமே கிடையாது அவங்களுக்கு தெரியாது இதோட விட்டுருங்க விட்டுருங்க அவ்வளோதான்